Hello friends, welcome to Saisrecipes. Karthigai Deepam வந்துருச்சுங்க. இந்த தீபத்து ஸ்பெஷலாக சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டான கார்த்திகை அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா மாவு அரைச்செல்லாம் கஷ்டப்பட வேண்டாங்க. கடையில் விற்கிற ரெடிமேட் அரிசி மாவை வச்சு தான் செய்ய போகிறோம். இதை செய்யறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் தேவைப்படும். செய்முறை பார்த்துடலாம். இப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு 3/4 கப் அளவுக்கு உடைச்ச வெல்லத்தை ஒரு சாஸ்பேனில் சேர்த்துருக்கேங்க. இது கூடவே 1/4 கப் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு பதம் எதுவுமே வேண்டாம். இந்த வெல்லம் வந்துட்டு கரைஞ்சி வந்தால் போதும். அதில் இருக்க டஸ்டெல்லாம் வடிகட்டணும் இல்லைங்களா, அதுக்காக மட்டும்தான். இப்போ இது கூடவே ஒரு சின்ன துண்டு சுக்கு வந்துட்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக சுக்கு பொடி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சுக்கு பொடி சேர்க்குறதா இருந்தால் மாவு மிக்ஸ் பண்ணும்போது சேர்த்துக்கோங்க. நான் தட்டி சேர்க்குறனால இப்போவே சேர்த்துட்டேன். அப்போ தான் வெல்லத்தோடு சேர்த்து வடிகட்ட முடியும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த அந்த வெல்லம் கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சிருச்சு. நமக்கு பதம் எதுவுமே வேண்டாம், அந்த வெல்லம் கரைஞ்சால் போதும். இப்போ இதை அடுப்பில் இருந்து இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மிக்சர் ஜாரில் 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. இந்த மாவு பார்த்திங்கன்னா கடையில் வாங்கின மாவு இல்லை வீட்டில் அரைச்ச மாவு எந்த மாவாக இருந்தாலும் சரிங்க, எதுவாக இருந்தாலும் நல்லா வரும். 1 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து 4 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இந்த ஏலக்காவோட விதைகள் மட்டும் சேர்த்துருக்கேங்க. அந்த தோல் எடுத்துட்டேன். அது சேர்க்கும் போது கொஞ்சம் நார் நாராக இருக்கும், அதனால் நான் எடுத்துட்டேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரே ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இந்த உப்பு சேர்க்கும் போது இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்கும். நல்லா பழுத்த ஒரு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா பெருசாக இருக்கனால நான் 1 சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்தால் 2 கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே கரைச்சி ஆற வச்சுருக்க அந்த வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் அதனால தான் வெல்லம் கரைக்கும் போது 1/4 கப் மட்டும் தண்ணி சேர்க்க சொன்னேன். ஏன்னா வெல்லத்துலேயே நீங்கள் நிறைய தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா நம்ம அந்த வெல்லத்தை முழுசாக சேர்க்க முடியாது, இனிப்பு பத்தாமல் போயிடும். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டு நல்லா வந்துட்டு கெட்டியாக இருக்குது. நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் லூஸாக இருக்கணும், தோசை மாவு பதத்தில் இருக்கணும். அதனால் இப்போ வந்துட்டு திரும்பவும் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி வெல்லம் கரைக்கும் போது கொஞ்சமாக சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைக்கேற்ற மாதிரி திரும்ப தண்ணி சேர்த்து கரைச்சிக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு அப்பத்துக்கு தேவையான மாவு ரெடி ஆகிடுச்சு. சரியாக வந்துட்டு தோசை மாவு பதத்தில் இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு எண்ணெயில் சேர்க்கும் போது பிரிஞ்சு வராமலும் இருக்கும். அதே சமயம் ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா நமக்கு அப்பம் வந்துட்டு ரொம்ப கட்டியாயிடும். இந்த பதத்தில் இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் சாஃப்ட்னஸ்க்காக ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த சோடா உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். மாவு இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா துருவின தேங்காய் 1/2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த தேங்காவை வந்துட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இந்த தேங்காவை வந்துட்டு நான் கடைசியாக மாவோட சேர்த்து தாங்க மிக்ஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு மாவு அரைக்கிறீங்க இல்லைங்களா, அப்போவே மிக்ஸி ஜாரில் அந்த தேங்காவும் சேர்த்தும் அரைச்சிக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு அப்பத்துக்கு தேவையான மாவு ரெடி ஆகிடுச்சு. மாவு வந்து இந்த பதத்தில் இருக்கணுங்க. அப்போ தான் எண்ணெயில் சேர்க்கும் போது பிரிஞ்சு வராமல் இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் எண்ணெயில் சேர்க்கும் போது கரைஞ்சிடும். இப்போ எண்ணெய் அடுப்பில் வச்சுட்டு நல்லா சூடாயிடுச்சு. ஸ்டவ்வை வந்து இப்போ நல்லா சிம்மில் வச்சுருக்கேன். ஒரு கரண்டி மாவு எடுத்து சேர்த்துருக்கேங்க. இந்த மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெந்து தானாகவே மேலே எழும்பி வரும். இந்த மாதிரி வரணும். நம்ம கரண்டி எதுவுமே போட வேண்டியதில்லை. கொஞ்சம் நேரத்தில் பார்த்திங்கன்னா தானாகவே இந்த மாதிரி மேலே வந்துடும். இப்போ வந்துட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி சூடாக இருக்க எண்ணெயை மேலே இந்த மாதிரி தெளித்து விட்டிங்கன்னா அது மேலே பூரி மாதிரி நல்லா உப்பி வரும். இப்போ ஓரளவுக்கு அந்த ஓரங்கள்லாம் பாருங்கள் நல்லா செவந்து வந்திருக்கு. இந்த மாதிரி வந்ததும் இதை திருப்பி விட்டு இன்னொரு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள், அப்படியே பூரி மாதிரி உப்பி வந்திருக்கு. இந்த மாதிரி வந்துச்சுனாலே அந்த அப்பம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எண்ணெயிலேருந்து வெளில எடுத்து வச்சுடுங்க. மீதி இருக்க எல்லா மாவையும் இதே மாதிரி அப்பமாக சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த அப்பம் பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ நேரம் ஆனாலுமே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. சூடு ஆறினாலுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் கூட வந்துட்டு கெட்டியாகாது. ரொம்ப சூப்பரான கார்த்திகை அப்பம் 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்களும் மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.